Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது அடிக்கடி நான் ஒரு டயலாகை பயன்படுத்திட்டே இருப்பேங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெருவும் திண்ணையமாக தான் போவார், தெருவும் திண்ணையமாக தான் போக போகிறாரு, இப்படியே நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். தொடர்ந்து நான் சொல்லிகிட்டே வந்தேன். எப்போ இருந்து நான் இதை சொல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எப்போ இவர் வெளியேறினாரோ அப்போ இருந்து நான் இதை சொல்ல ஆரம்பித்தேன். ஏன் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அதில் உண்மையிலே நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறது வரைக்கும் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு நான் நினச்சேன். பலம் அது வரைக்கும் தான் அப்படின்னு நான் நினச்சேன். அவருடைய பலமே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கணிச்சேன். ஏன் அப்படி நான் கணிச்சேன் அப்படின்னா, அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா பாஜக தான் அவரை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி தான் அவரை 4 ஆண்டுகள் பிரதமராக முதலமைச்சராக நாற்காலியில் வச்சு இழுத்துட்டு போறதுக்கு காரணமாக இருந்தது பிரதமர் நரேந்திர மோடி. அவர் மட்டும் கண்டுக்காம இருந்திருந்தாலே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனியாக ஒரு இதை பிளவை ஏற்படுத்த அன்னைக்கே வந்து இந்த ஆட்சி கலைஞ்சிருக்கும். கலைஞ்சு மறுபடியும் தேர்தலை சந்திச்சிருக்கும். அப்போ அவரை வந்து இப்போ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கூப்பிட்டு பேசி அவரை சமாதானப்படுத்தி, நீங்கள் ஒன்றா இருங்க, நீங்கள் வந்து இது திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, செல்வி ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி, அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து நீங்கள் சுமூகமாக போங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பேசி அவங்களெல்லாம் அதை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணினதுனால தான், அது குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனதுனால தான் இவர் வந்து 4 ஆண்டுகளாக முதலமைச்சர் நாற்காலியில உட்கார முடிந்தது. அப்போ இவருக்கு வந்து முக்கியமாக இவருக்கு பேக் போனா இருந்தது எது அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், இவங்க தான் திரு எடப்பாடி பழனிசாமியையே முதலமைச்சர் நாற்காலியில இருந்து தொடர்ந்து பதவியில இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். பதவியை கொடுத்தது அந்த அம்மா சசிகலா, முதலமைச்சருங்கிற பதவியை கொடுத்தது அவங்க தான். இது எல்லாத்தையும் தெரிஞ்ச அந்த புதுசு ஒன்றும் கிடையாது. அப்படி இவருக்கு வந்து அந்த கூட்டணியில பாஜக அணியில இருக்கிறது வரைக்கும் தான், கூட்டணியில இருக்கிறது வரைக்கும் தான் இவர் பலம் அப்படிங்கிறதே அவர் அறியலை. அவரை சில கூட இருக்கக்கூடிய சில பேர் வந்து ஏதோ ஏதோ காரணத்தை சொல்லி பாஜக அணியில இருந்தது தான் கிறிஸ்தவ ஓட்டு கிடைக்கல, முஸ்லீம் ஓட்டு கிடைக்கல. ஏங்க மொத்தத்திலே தமிழ்நாட்டில் பாஜக கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு மொத்தம் தான் எவ்வளோ தான் இருக்குது, 8% இருக்கும் மேக்சிமம் கிறிஸ்தவ ஓட்டு. ஒரு 6% மிஞ்சி போனால் ஒரு 6% முஸ்லீம் ஓட்டு இருக்கும். 8 5 13 தானேங்க ஆச்சு, 8 6 14 ஆச்சு, ரைட். 14% தானே ஆச்சு, 15ன்னே வச்சுடுங்க. பாக்கி 85 பேர் இந்துக்காரன் இருக்காங்க. இந்துக்காரன் ஓட்டு போடாமல் எவங்க யாருங்க இங்கே ஆட்சி அமைக்க முடியும், யார் வெற்றி பெற முடியும்? அதெல்லாம் ஒரிஜினல் நிலவரம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்துக்காரன் ஓட்டு தேவையில்லை, எங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு இருந்தால் போதும், கிறிஸ்தவ ஓட்டு இருந்தால் போதும்னு நினச்சிங்க. அதை விட முக்கியம், உங்களுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் உங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுவான்னு நீங்கள் நம்புனீங்க. முத அது அடுத்த கேள்வி. சரி, இது எல்லாம் தாண்டி கடந்த தேர்தலில் வந்து என்னெல்லாமோ உள்குத்து பண்ணி என்னெல்லாமோ செய்தீங்க. பாஜக நின்ன வேட்பாளர்களெல்லாம் வெற்றி பெற வைக்கணுங்கிறது நம்ம கடமைங்கிறதையும் மறந்துட்டீங்க. எல்லாத்தையும் தோக்கடிக்கிற வேலையும் என்னெல்லாமோ உள்குத்து பண்ணிட்டு நடந்தீங்க. அதே சமயத்தில் பாஜக காரங்க நல்ல விசுவாசத்தோடு உங்கள் ஆட்களெல்லாம் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த திரு தளவாய் சுந்தரம் முதற்கொண்டு எங்கெங்கெல்லாம் அதிமுக வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தாங்களோ அவங்களெல்லாம் வெற்றி பெற வைக்கணுங்கிறதுல கரெக்டாக வேலை செய்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் போராடி வெற்றி பெற வச்சாங்க. ஆனால் நீங்கள் இதெல்லாம் மக்கள் மத்தியில் தெரியலை அப்படிங்கிறனால, வெளிப்படையாக தெரியலை அப்படிங்கிறனால நீங்களும் ரொம்ப யார் யாரோ உங்களை தூண்டி விட்டாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஜெயலலிதா அவங்க காலம் அவங்கள மாதிரியான ஒரு ஆள், இல்லை எம்ஜி ராமச்சந்திரன் அவர் மாதிரி ஒரு பெரிய ஆளுமைன்னு நீங்கள் நினச்சிங்க. கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க முதலமைச்சராக. அதுக்கு பிறகு வந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தாமல் நழுவ விட்டீங்க. இப்போ நீங்கள் தெருவும் திண்ணையமாக நிற்கிறீங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். தெருவும் திண்ணையம் அப்படின்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவர் வெளியே போயிட்டு அதோட பாஜக அங்கே ஒன்றுமே இல்லைன்னு நினைச்சார். ஆனால் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜக மாநில தலைவராக வந்த பிறகு கட்சி மிகப்பெரிய அளவில் சக்தி படைத்ததாக மாறிட்டு மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சு போச்சு பாஜகவுக்கு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு கிடைச்சி போச்சுது. ஏதோ மதவாத கட்சின்னு பூசி பார்த்தாங்க, அது எங்கேயோ காலம் இல்லை தலையும் இல்லைன்னு இப்போ பேசி பார்த்தாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நுழைய விட மாட்டோம்னு சொல்லி பார்த்தாங்க. அதெல்லாம் சந்து பந்தெல்லாம் எப்பவுமே போய் சேர்ந்துட்டு கட்சியும் சேர்ந்துட்டு அதே மாதிரி கட்சியை வழிநடத்தக்கூடிய திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய உழைப்பு வீண் போகலை, மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்துட்டார். என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக மிகப்பெரிய எழுச்சி மக்கள் மத்தியில் ஏற்பட்டு போச்சு. திமுகவே வந்து ஏதோ சாதாரணமாக நினைச்சிருந்து, ஆனால் அவங்க வந்து இப்போ வந்து பயப்படுற கட்சி. திமுக பயப்படுது அப்படின்னு சொன்னால் அது வந்து பாஜகவை மட்டும்தான். திமுக ஸ்டாலின் பயப்படுறாருன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும்தான், அவரை பார்த்து மட்டும்தான் பயப்படுறாரு. உதயநிதி அந்த ஓங்கோல் இளவரசருக்கு அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் அவர் பயப்படுறாரு அப்படின்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும்தான். இவங்க முதலமைச்சரோ இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலினோ இவங்க எப்போதுமே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பயப்பட்டதே கிடையாது. ஒரு கிள்ளு கூரையாக கூட நினைச்சது கிடையாது. அவரெல்லாம் ஒரு மனுஷனாவே மதிச்சது கிடையாது. இதான் ஒரிஜினல் நிலவரம். உங்களை மதிச்சதும் பாஜக காரன் தான் மதிச்சான். நல்ல மரியாதை கொடுத்து நல்ல உங்களை நல்ல முதலமைச்சர் நாக்காளில் வச்சு சுமக்க வச்சு சுமந்தது எல்லாமே பாஜக காரன் தான் சுமந்தான். உங்களுக்கு நன்றியும் கிடையாது, விசுவாசமும் கிடையாது, எல்லாமே துரோகம் தானே உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாம் பண்ணீங்க. நல்ல தெய்வாதீனமாக கடவுளாக பார்த்து உங்களை அந்த பாஜக கூட்டணியிலேருந்து அவங்க வெளியே தள்ள மாட்டாங்க. சரி, எதை நம்பி நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்மளா சமட்டி பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளக்கூடாது, அவங்களா போயிட்டு போட்டுன்னு வெயிட் பண்ணுவாங்க. அப்படி அது ஒரு பெரிய கெட்ட பழக்கம். சரி இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடணும், அப்படி தள்ள மாட்டாங்க. தள்ளாமல் வச்சுட்டு அதுக்கு இங்கேருந்து சில தலைவர்கள் அது அண்ணா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கலைன்னா Bjp வளராது, அது சீட்டு கிடைக்கும், எத்தனை சீட்டு கிடைக்கும், எத்தனை சீட்டு முதல் அவர் கொடுப்பார் உங்களுக்கு, 5 சீட்டு தருவார் இல்லை 4 சீட்டு தருவார், அதில் எத்தனை பேர் வெற்றி பெறுவீங்க, ஏதோ 1 2 வெற்றி பெறும், 1 2, அதை வச்சு என்ன பண்ணுவீங்க, நாக்கா வலிப்பீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதிலும் கிடையாது. அப்படின்னா இவங்க உள்நோக்கமே என்னென்னா பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துடக்கூடாது, அது அப்படியே இருக்கணும். ஒரு 10 15 20 வருஷத்துக்கு நம்ம காலம் வரைக்கும் அப்படியே இருக்கணும். பாஜகவில் உள்ள சில தலைவர்கள் எதிர்பார்த்தது.
நம்ம ஒரு 5-6 பேர் நாங்கள் தான் பாஜகன்னு ஊர் ஊராக சொல்லிக்கிட்டு அதை வச்சு நம்ம சுயநலமாக நம்ம குடும்பத்தை சரி பண்ணிட்டு அப்படியே இந்த சைடில் அப்படியே வந்து ஆளுங்கட்சியாக திமுக இருக்கும்போது திமுக கூட ஒரு அண்டர்லிங், அப்புறம் வந்து அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது அங்கே அவங்கவுங்க காரியத்தை மட்டும் சாதிக்கணும்னு நினச்ச சுயநலவாதிகள் எல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்கிற பேர்லையும் பாஜக காரங்கிற பேர்லையும் இருந்ததுனால தான் இதுக்கு அந்த மாதிரி இருந்தனால தான் கட்சி வளராமல் போச்சுன்னு வச்சுருங்க, விளங்காமல் போச்சு. இப்போ அதெல்லாம் மாற்றம் கண்டு வருதுன்னா விஸ்வரூப வளர்ச்சி ஆகி போச்சுது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில். இதனால தான் நீங்கள் நல்ல ஒரு விஷயத்த நல்லா உற்று கவனிங்க. கடந்த சில மாதங்களுக்கு உள்ளால உள்ள அரசியல் சூழ்நிலையில ரொம்ப உற்று கவனிங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் யாருமே கவனிச்சிருக்க மாட்டீங்க, தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதை சரியான வழியில் நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. யார் தெரியுமா? திமுகலேருந்து ஒரு எம்பி வந்து பாஜகவில் போயிருக்கார். சொன்ன பார்த்தீங்களா? நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. யார் அப்படின்னா திமுகவில் வந்து குறிப்பாக உதயசூரியன் சிம்பலிருந்து வெற்றி பெற்றவர் தான் பாரிவேந்தர். அவர் இப்போ எங்கே இருக்கார்? பாஜக அணியில் இருக்கார். அவர் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி உள்ள 4-5 மாதத்துக்கு முன்னாடி உள்ளே வந்துட்டார். அது வந்து ஐஜேகே வந்து நாங்கள் பாஜக கூட்டணியில் சேர்த்துருக்கோம், பாஜக கூட்டணியில் நாங்கள் இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் வேற. ஆனால் அவர் யார்? இன்னைக்கு வரைக்கும் சிட்டிங் எம்பி. எந்த கட்சியில் நின்று? திமுக எம்பி. அவர் சட்டப்படி பார்த்தீங்கன்னா அவர் இப்போ திமுக எம்பி தான். அவர் உதயசூரியன் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர் பெரம்பலூர் தொகுதியில். அப்போ அவர் வந்து ஒரு பாஜகவில் ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி வாராரு அப்படின்னா என்ன நம்பிக்கையில் வருவார்? ஏன் எடப்பாடி ஆண்ட கட்சி தானே, எடப்பாடி ஆண்ட முன்னாள் முதலமைச்சர் தானே, அவரு கையில தானேங்க இரட்டையில இருக்கு, அவரு கையில தானே அண்ணா திமுக இருக்கு, அவர் தானே அண்ணா திமுகவினுடைய பொதுச் செயலாளர், அவரு கூட போக வேண்டியது தானே, அவர் தான் பெரிய கட்சி, 2 கோடி தொண்டர்களுடைய கட்சி இல்லை, அது போக வேண்டியது தானே, ஏன் போக மாட்டாங்கிறாங்க? ஜெயலலிதா இருக்கும்போது 2 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சின்னு சொன்னது உண்மை. அதிமுக ஒரு இரும்பு கோட்டைன்னு சொன்னது உண்மை. அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதா எது சொன்னாலும் செய்வாங்கங்கிறதெல்லாம் உண்மை. அதெல்லாம் அந்த தொண்டர்கள் எல்லாம் இப்போ எடப்பாடி பக்கம் இல்லையே, அவங்க எப்போவோ அண்ணாமலை பக்கம் போய் வருஷ கணக்காகி போச்சு. அதானே உண்மை நிலவரம் தானே. அப்புறம் இன்னமும் எடப்பாடி வந்து நான் தான் வந்து அதிகாரம் ஒரு ஆளுமை அப்படின்னீங்கன்னா சிலுவம்பாளையம் சில்லறையா அப்படியெல்லாம் ட்வீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதான் ஒரிஜினல் கூட. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து வெளியே போனதுனால தான் ஆளுங்கட்சியிலேருந்து வரக்கூடிய எம்பியும் பாஜக பக்கம் தான் வராங்க. ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸில் உள்ள விஜயதரணியும் பாஜக பக்கம் தான் வராங்க. அவங்க எடப்பாடி பக்கம் போகவே இல்லையே. ஒருவேளை அங்கே ஏதோ மன கஷ்டம், அவங்களுக்கு அதை பிடிக்கல, அதனால வெளியே வராங்க அப்படின்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்கன்னா இப்போ காங்கிரஸில் இருக்கவங்க திமுகவுக்கு போகலாமே, அங்கே ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திமுக போனால் நல்லா வரவேற்க தான் செய்வாங்க. அது கூட்டணி ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிடுவாங்க அவங்க. அதெல்லாம் நல்லா அரசியல் பண்ணுவாங்க. அப்போ அந்த அம்மா அதை விரும்பலை, அது நேர எதிர் திசையில் இருக்கக்கூடிய கட்சிக்கு வருது. அதுவும் எந்த கட்சி? பாஜகவுக்கு வருது, தேசிய கட்சிக்கு வருது. தமிழ்நாட்டில் காலும் இல்லை தலையும் இல்லைன்னு சொன்ன கட்சிக்கு வராங்க, வளரவே இல்லைன்னு சொன்ன கட்சிக்கு வராங்க. எப்படி என்ன நம்பிக்கையில் வராங்க? இங்கே இந்த கட்சி வளர்ந்துட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வராங்க. மூணு அவங்க சாதாரண ஆள் கிடையாது. விஜயதரணி வந்து விமர்சனத்துக்காக அவங்கள கடந்த காலங்களில் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிட்டாலேன்னா இப்போ கூட வந்து காங்கிரஸுக்காரெல்லாம் கரிஞ்சு கொட்டலாம், என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா அவங்க 3வது முறை எம்பி எம்எல்ஏ.
அதை விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து 3 தடவை அவங்க எம்எல்ஏ இருக்கு வந்திருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. எந்த தொகுதியில யார் வந்து ஏன்னா சமகாலத்தில் நீங்கள் பார்க்கும்போது, சமீபத்திய காலத்தில் பார்க்கும்போது ஒரு தொகுதியில் 3 தடவை தொடர்ந்து வர்றதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு தான். அது நல்ல மக்களுக்கு நல்லா தெரியுது, யார் யார் என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் புரியுது. ஆனால் அந்த இடத்துல அவங்க வந்திருக்காங்க, அப்போ தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடிப்படையில் ஒரு லாயர், நல்ல விவரமான பெண்மணியும் கூட. அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து வராங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அப்போ அது பாஜகவை தேர்வு செய்து வந்தாங்கல்ல. அப்போ வரும்போது அப்போ வந்து அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சரிதான், பொதுமக்களினுடைய தேர்வாகவும் பாஜக தான் இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் பாஜக தான், இந்தியாவிலே பாஜக தான் இருக்குது. அதில் தமிழகத்தில் இதுவரைக்கும் மாற்றுக் கட்சியெல்லாம் ஆதரிச்சவங்க கூட பாஜக. அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வரவுக்கு பிறகு அதை நம்ம அண்டர்லைன் பண்ணணும். திருப்பி திருப்பி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மனிதர் வந்து தான் அந்த கட்சியை வளர்த்துருக்காரு, வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. இதே மாதிரி தான் பாஜக கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளும் எல்லாமே இந்த பக்கம் தான் வராங்க. திமுக கூட்டணி ரைட்டு முடிஞ்சு போச்சு விடுங்க. அப்போ அதுக்கு அது ஏற்கனவே பழைய கூட்டணி தான், அப்படியே தான் இருக்காங்க. அதில் யாரும் இல்லை. ஐயா அதான் பச்சைமுத்து பாரிவேந்தர் அவர்கள் வெளியே வந்தார். ஐஜேகே அந்த கட்சி வந்து கட்சி சிம்ப பேர் சொன்னீங்கன்னா ஐஜேகே அவங்க வெளியே வந்தாங்க. உள்ளே போனது யார் போனால் டார்ச் லைட்டு உள்ளே போனார். அதாவது டார்ச் லைட்டை பற்றி சொல்லும்போது முதல் இருந்தே ஒரு கருத்தை வந்து சொல்லிகிட்டே வந்தாங்க. எப்படின்னா, கமலஹாசன் கையில் இருக்கக்கூடிய அந்த டார்ச் லைட்டு தான் அவருடையது, அதுக்கு உள்ளே கிடக்கூடிய பேட்டரி வந்து ஸ்டாலினுடையதுன்னு சொன்னாங்க. திமுக கொடுத்தது. அதனால அது அது எப்படினாலும் அது இப்படி தான் இயங்கும்னு சொன்னாங்க. கரெக்டாக இப்போ நிரூபிச்சுட்டு போயிட்டாரா? அவ்வளோதான். வந்தார், ஒரு மேல் சபை எம்பின்னு சொன்னாங்க, அந்த அளவுக்கு கிளம்பி போயிட்டார். முடிஞ்சு போச்சா? இவ்வளோதான் அவருடைய கெப்பாசிட்டின்னா. அரசியல் தலைவராக வேற, முதலமைச்சர் வேற வர்றதுக்கு ஆசைப்பட்டு வந்தார். சரி, என்ன இருந்துட்டு போட்டு சினிமா பிரபலம்ங்கிற ஒரு முகமூடி இருக்கனாலையும் ஒரு நல்ல சிறந்த நடிகருங்கிறனாலையும் கூட்டம் கூட தானே செய்யும். அதை வச்சு அதுக்கு நல்லா ஃபண்டு பண்ணாங்க, நல்லா செஞ்சாங்க. கடைசியில் வியாபாரம் ஆகலை, போனி ஆகலை, என்னமோ ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னோன்னு விட்டுட்டு இப்போ அடுத்து என்னமோ அது அவரை தள்ளிட்டு அவருக்கு இடத்துல வந்து ஜோசப் விஜயை கொண்டு வச்சு என்னமோ இதே மாதிரி ஒன்றா பண்ணுவோம், அவருக்கு நெத்தியில் போட்டுக்கிட்டெல்லாம் வச்சு என்னமோ கொஞ்சம் பாருங்க, சீக்கிரம் என்னமோ பால் காவடியெல்லாம் எடுப்பார், என்னமோ பழனிக்கு போவார், சாமி கும்பிடுவார், பால் காவடி எடுப்பார். அவங்க அப்பாவை பாருங்க, திடீர்னு போய் என்னமோ எங்கேயாவது குளத்துல மூழ்கிட்டு அடக்கம் பாருங்க, போய் வந்து சாமியை கும்பிடுவார், அதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணிட்டு சந்திரசேகர், அது குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், கூறு கெட்ட குடும்பம் தான். இதெல்லாம் பண்ணும். அங்கெல்லாம் போய் எடுத்து நாடகம்னே ஆரம்பிச்சாச்சுன்னா நல்லா சேதனை செய்வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு நடப்பாங்க. அதுக்கு தான் அவங்கள இறக்கி விட்டுருக்கு. சரி, விஷயத்துக்கு வரேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படியாவது நம்ம வந்து பெரிய ஆளாக வந்துருவோம், நிறைய பேர் நம்மளை நம்பி வருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் வந்து அவர் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை. திமுக கூட்டணி அப்படியே இருந்துட்டு அதில் ஒரே ஒரு ஆள் வெளியே வந்தார், இவர் பாரிவேந்தர் அவர்கள். அதே மாதிரி அதுக்கு பதிலாக இவர் கமலஹாசன் உள்ளே போய் சேர்ந்துட்டாரு. அப்போ அவருக்கு வந்து அங்கே வந்து சீல்டு, அங்கே கரெக்டாக அவங்களுடைய கூட்டணி ஓகே. எதிர்த்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி நான் வந்து காங்கிரஸ் வந்துடும், கம்யூனிஸ்ட் வந்துடும், அப்புறம் வந்து திருமாவளவன் வந்துடுவார், அப்புறம் அது வந்துடும், ஆனை வந்துடும், பூனை வந்துடும், குதிரை வந்துடும், கழுதை வந்துடும் சொல்லிட்டு காத்திருந்தார். யாரும் வர மாதிரி இல்லை.
Bjp யிலேருந்து வெளியே வந்து வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, என்னமோ பழையபடி Bjp க்கு போகும்னு சொல்லிட்டு கடந்த பல வாரங்களாக எனக்கு தெரிஞ்ச தகவல் டெல்லிக்கு தூது விட்டு இவர் அமித்ஷாவை போய் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு அவர் கதவை இழுத்து மூடிக்கிட்டார். நட்டாவை போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு அவரும் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் தான் போயிட்டீங்களா அதில் போய் ஒளிங்கன்னு விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கே பேட்டி கொடுக்கறது எப்படி தெரியுமா, இங்கே செய்தியை கசிய விட்டது எப்படி தெரியுமா, பிரதமர் Modi யே அங்கேருந்து ஃபோன் பண்ணார். ஆனால் எடப்பாடி ஃபோனை எடுக்கவே இல்லை. மூத்த பத்திரிகையாளர் அது எடப்பாடி போனை எடுக்கல. எப்படி தில்லு பாருங்க எடப்பாடிக்கு. எல்லாம் நல்லா பேச வச்சாங்க அப்படி இப்படின்னு மக்கள் மட்டத்தில் ஒரு, அதாவது பாஜக தொண்டர்கள் மத்தியில் இல்லை பாஜகவுக்கு உள்ள அனுதாபிகள் இவங்களை குழப்புறதுக்கு விதமாக சில இதை பேசி பார்த்தாங்க, பத்திரிகையாளர் மூலமாக பேசி பார்த்தாங்க, டிவி டிபேட்ல எல்லாம் பேசி பார்த்தாங்க, என்ன என்ன ஜெகஜால கில்லாடித்தனம்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. யாரும் கண்டுக்கல. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தெளிவாக இருந்தார். இருந்த உடனே இப்போ வந்து என்னமே எடப்பாடிக்கு வந்து என்னமே இங்கே அவர் எப்படி இல்லாமல் சொல்லி கடைசியில் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, அதாவது 20க்கு 20 பாண்டிச்சேரி இதுவும் 20 சீட்டு பாஜக வச்சுருங்க, 20 சீட்டு நாங்கள் எங்களுக்கு தந்தால் கூட ஓகே தான், நாங்கள் வச்சுக்கிறோம். ஆனால் நாங்கள் அப்படி ரெண்டு பேருமே அப்படி சமமாக இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணலாங்கிற மாதிரிலாம், அது உங்கள் கூட நம்பி இருக்கக்கூடிய ஆளுக்கு நீங்கள் கொடுங்க, எங்களுக்கு நாங்கள் கொடுங்க, இப்படிலாம் சொல்லி அதுக்கு ஒரு டீல் பேசுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. பாஜக உள்ள மூத்த தலைவர்கள்ங்கிற பேரில் இருக்க 1-2 பேரும் இதுக்கு சேர்ந்து கொஞ்சம் முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன விசுவாசமோ தெரியல, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் முடிவு என்ன ஆகி போச்சுன்னா வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலை, நான் பல தடவை உங்களை ஒரு கருத்தை வலியுறுத்திட்டே வருவேன். பாஜக முன்னாடி இருந்த பாஜக என்ன அப்படின்னா, டெல்லி தலைமை என்ன சொல்கிறதோ அதை ஒபே பண்ணிட்டு போகிற லெவலில் இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய பாஜக தலைமை, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படி இல்லை. இவர் என்ன சொல்றாரோ அதை டெல்லி தலைமை வந்து டிக் அடிச்சு ஓகே பண்ணி விட்டுருவாங்க. இவர் ரொம்ப இது அங்கே இவர் இறங்கி தான் பேசுவார், பெருந்தன்மையாக தான் பேசிட்டு இருப்பார். ஆனால் ஒரிஜினலாக உண்மை இதுதான், எனக்கு நல்லா தெரியும் கண்ணுங்களான்னு நான் சொன்னேன். ஆனால் ஒருத்தரும் கேட்ட மாதிரி இல்லை. நேரம் இல்லை இல்லை அது டெல்லி வேற இங்கே வேறன்ட்டு நல்லா சுற்றுனாங்க. நல்லா நமக்கு என்ன நல்லா புரிதல் இருக்குதுல, கொஞ்சம் விஷயமும் தெரியும், இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குல்ல என்னச்சு, அதனால் வந்து நல்லா தெரியுது. அதனால் இவர் வந்து திருப்பி திருப்பி இவங்க நல்லா சுற்றி பார்த்தாங்க, முடியாது, சீல் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அங்கே அங்கே ஆனால் நல்லா அவங்க நல்லா ஓட்டுனாங்க. அதுதான் அப்படி தான் நம்ம சொல்லணும். நம்ம சென்னை லாங்குவேஜில் சொன்னதாக இருந்தால் அமித்ஷா அப்பப்போ அவர் எங்கள் அமித்ஷா எவ்வளோ பெரிய ஜாம்பவான், அவர் எவ்வளவு பெரிய சாணக்கியர், அவருக்கு தெரியாதாங்க. அதாவது அதிமுகவுக்கும் கதவு திறந்தே இருக்குன்னு சொன்னார்னா என்ன ஆகும்? அவருக்கு தெரியாதா? தெரியாமே சொல்றாரு. போன எலெக்ஷன் ஃபுல்லாக தமிழக இது நிலை அரசியலே முற்று நோக்கி இங்கே இருந்து கவனிச்சிட்டு இருந்தவர். பாருங்க, போன எலெக்ஷன்லலாம் வந்து திமுக வந்து இதை விட பல மடங்கு, இதை பல மடங்குல இதை விட அதிகமான எண்ணிக்கையில் எம்எல்ஏ கிடைச்சிருப்பாங்க, கிடைச்சிருக்கணும். அதை கெடுத்தாலே அமித்ஷா தான். கடைசியில் 2 நாளைக்கு முன்னாடி விளம்பரத்தை போட்டு எல்லா பத்திரிகையிலும் திமுகவினுடைய வண்டவாளத்தை அவளத்தையும் தண்டவாளத்தை ஏற்றி போட்டு அப்படி பெரிய பேசு பொருளாகி இது மாதிரி பல நடவடிக்கைகளை அவர் கையாண்டார். hindu பேப்பர்காரனை போட வச்சார் அவரு. போடியான்னாரு, போட்டு வேற வழி இல்லாமல் அதெல்லாம் போட வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாகி போட்டாங்க. அது அவருக்கு கையில் சில மூக்கணாங்கயிறு பிடி நிறைய இருக்குது அவர் கையில், அதனால் பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சி உடனே அதனால் போட்டு வேற எல்லாம் வழி இல்லாமல் hindu பேப்பர் நம்ம கொண்டு அதை போட்டு போட்டு அதை திமுகவை வந்து சரியை வச்சுது. அது மட்டும் சரியில்லைன்னு வச்சிருக்கேன், இன்னொரு 10-20 சீட்டு கூட கிடச்சிருக்கும் அந்த கூட்டணிக்கு. அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருந்தது. இது மாதிரி இன்னும் சில நடவடிக்கைகளை அவர் கையில் எடுத்தார். அவர் சொன்னதில் ஒரு முக்கியமான பாயிண்ட், டிடிவி தினகரன் அவருடைய அமமுகையும் கூட சேர்த்து விடுவேன்னு சொன்னார். அவங்க ஒரு ஓரத்தில் இருக்கட்டும், அவங்களுக்கு 10-20 சீட்டுக்கு கொடுப்போம்னு சொன்னார். அப்படி கொடுத்திருந்தா எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் முதலமைச்சராக இருப்பார். Bjp வளர்ந்துருக்காரு. அவரு நல்ல எண்ணத்தில் செய்தார். இவர் வந்து இவருக்கு தலையில் மண்ணை வாரி இவரே போட்டுட்டு, அதான் என்ன இருந்தால் கர்மா வலி இதெல்லாம். அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அதை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணார். இப்போ கடைசியில் இவர் இப்போ ஒன்றுக்கு இல்லாமல் தெருவில் போய் நிற்கிற மாதிரி ஆகி போச்சுது. அந்த இதனுடைய இதுதான். அதனால் இப்போ என்ன ஆகி போச்சுது, தலைவர் வந்து பாஜகவுக்கு தலைவர் அண்ணாமலை வந்த பிறகு இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் அங்கே எடுபடும், அதான் நடக்குது. ஏன்னா இவரால் தானே கட்சியை வளர்ந்துட்டு இருக்கு. அதை புரிதல் இருக்கலாம். இப்போ தமிழகத்தில் வந்து அரசியல் அப்படின்னாலே இளைஞர்களை விரும்ப மாட்டாங்க, படித்த மக்கள் விரும்ப மாட்டாங்க, பெண்கள் சுத்தம் அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. அது என்ன என்னத்தையும் பண்ணிட்டு போட்டு, அதான் ரவுடிகளுக்கு உள்ள புகலிடம் மாதிரி அது அப்படி தான் வச்சுருந்தாங்க. படிக்காதவன், இந்த பிட் பாக்கெட் அடித்தவன், கிரிமினல் கேஸில் சம்மந்தப்பட்டவன், இந்த மோசடி பண்ணவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணவன், இந்த கோஷ்டி தான் அவ்வளோ குடிகாரன், பொம்பளை பொறுக்கி, இது அவ்வளோ தான் அரசியலில் இருக்கும். அதுவும் குறிப்பாக திமுக இது அவ்வளோ தான் இருக்கும். பாருங்க, இவருடைய அமைச்சர் அவ்வளோத்தையும் எடுத்து பின்புலத்தை அப்படி நோண்டி பாருங்க, சேகர் பாபு அப்படின்னு எடுக்க அவருக்கு பின்புலம் எங்கே போய் நிற்கணும்னு பாருங்க, அங்கே போக தெரியும். இதுவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த பின்புலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒரு நல்ல படித்த ஒரு என்ன பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நீங்கள் சொல்லலாம், விதி விலக்கா சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் தேடி தான் பிடிக்கணும் திமுகவில். பாஜகவில் குற்றவாளிகளை தேடி பிடிக்கணும். ஏதாவது முன்னாள் ரவுடிகளோ ஏதாவது இருக்கான்னு பார்த்தா எங்கேயா தேடி பிடிச்சி பூத கண்ணாடி வச்சு தான் நீங்கள் தேடி அவங்கள வெளியே எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்கும். இதுதான் பாஜகவுக்கும் அவங்களுக்கு உள்ள வித்தியாசம். அதனால தான் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிகிட்டே வந்தேன். இது வந்து அண்ணாமலை காலம். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கட்சி வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ இளைஞர்களெல்லாம் அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க, படித்த மக்களெல்லாம் அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு வந்திருக்காங்க. அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி இருந்தவங்க கடந்த பல ஆண்டுகளாக 10-15 வருஷமாக ஓட்டு போடாதவங்க கூட ஓட்டு போடுறதுக்கு முன் வராங்க. அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஓட்டு இப்பவே ஓட்டு சேகரிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறது வந்து பிரதமருக்கு மட்டும் தெரியாதா என்ன? அதனால் அவங்க அண்ணாமலை நல்லா அவரு நல்லா ஃப்ரீடமாக திறந்து விட்டாச்சு. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பண்ணட்டுன்னு விட்டாச்சு. இருந்தாலும் இங்கே மூத்த தலைவர்களுக்கு பேரில் சில பேர் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக என்னமோ பண்ணி பார்த்தாங்க, அதுவும் நடக்கலை, அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன லேட்டஸ்ட் நிலவரம் என்ன அப்படின்னா, பாஜக அணி வலுவாயிட்டு பாமகவும் உள்ளே வந்துட்டு தேமுதிகவும் அடுத்த கட்டமாக உள்ளே வரக்கூடிய லெவலில் அதையும் எல்லாம் ஓகே பண்ணிவிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு கட்சி தான் வெளியே இருந்துச்சு. பாக்கி எல்லாம் ஆல்மோஸ்ட் இங்கே தான் இருக்குது எல்லாமே. அதாவது தினகரன் உள்ளதான், அவர் டிக்ளேரே பண்ணிட்டு போயிட்டார். அவர் ஓபிஎஸும் உள்ளே தான் இருக்கார், ஜான் பாண்டியன் உள்ளே தான் இருக்கார். அதே மாதிரி இந்த தேவநாதன் யாதவ் அவரும் உள்ளதான் இருக்கார். ஏசி சண்முகம் அவர்களும் உள்ளதான் இருக்கார். பச்சை பாரிவேந்தர் அவரும் உள்ளதான் இருக்கார். GK Vasan தமாக அவங்களும் உள்ளதான் இருக்காங்க. இப்படி ஏற்கனவே எல்லாமே வந்து இவங்க எல்லாம் உள்ளால கொண்டு வந்து கரெக்டாக இந்த சூழ்நிலையில ஒரு சரத்குமார் கூட அவர் கட்சியை வந்து இங்கே வந்து சேர்த்துட்டார், இணைச்சிட்டு போயிட்டார், இணைச்சி விட்டார். இப்போ அதுவும் ஒரு வகையில் வந்து ஒரு ஒரு அரசியல் ஒரு சினிமா ஸ்டார் அவர். அதை விட நாடார் மக்கள் மத்தியில் ஒரு அந்த சமுதாய பின்புலத்தோடு இயங்கக்கூடியவர். ஓரளவுக்கு செல்வாக்கு பல மாவட்டங்களில் நல்லாவே உண்டு. எல்லா இடமும் செல்வாக்கு இருக்குது, பல மாவட்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் தென் மாவட்டங்களில். அப்போ அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்க தான் செய்யுது. அவரும் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காரு, அது குறை கிடையாது. அவர் கரெக்டான ரூட்டில் தான் போயிருக்காரு. அநேகமாக பாருங்கள், அவர் எந்த தொகுதியில் அநேகமாக விருதுநகர் தொகுதி, நெல்லை இந்த மாதிரி நிற்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவர் நின்று கண்டிப்பாக வெற்றி பெற்றுவார். வெற்றி பெற்ற கையோடு அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி அவருக்கெல்லாம் திறமையான ஆள் தான், எல்லாம் ஒன்றும் குறை கிடையாது, அவரை குறை சொல்ல முடியாது. திறமையான ஆள், Vijayakanth உக்கு நெருக்கமாக கூடவே இருந்த ஆளும் கூட. அதனால் அவங்க இருந்தாலும் இந்த ரசிகர் இந்த நடிகர் சங்கத்துலலாம் உள்ள அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய அதை தீர்க்கிறதுக்கெல்லாம் நிறைய பண்ணவர் தான். வேறு சில விமர்சனங்கள் அவருக்கு மேலே இருந்தாலும் இந்த மாதிரி திறமையான ஆள் தான் அவர். கரெக்டாக தான் அது உள்ளே வந்துட்டார். அதுவே ஒரு பலம் தான். இந்த சூழ்நிலையில் பாமகவும் உள்ளே வந்த உடனே பாமக அதனால தான் அந்த பேச்சுவார்த்தை 2-3 நாளாக நீடிச்சு, நீடிக்க தானே செய்யும். அரசியல் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாதுல்ல. அது வந்து பாஜக ஒன்றும் ஆளுங்கட்சி கிடையாது தமிழ்நாட்டில். அப்போ அதையும் பார்க்கணும். இப்போ வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். அந்த கட்சிக்கு இவ்வளோ தூரம் செல்வாக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சாலும் அதை வச்சு அவங்களும் அவங்கவுங்க கட்சியை வளர்க்க தானே பார்ப்பாங்க. அதுக்குள்ள சீட்டு டிமாண்ட் பண்ண தானே செய்வாங்க. அதனால் அந்த டிமாண்டில் பேசினாலும் டிலே ஆச்சுது, தாமதமாச்சுது. ஆனால் அது செட்டில் ஆகிட்டு அடுத்து தேமுதிகவும் செட்டில் ஆயிரும். அவங்களுக்கும் தெரியும் இன்னைக்கு அவங்க கட்சியினுடைய நிலவரம் என்னன்னு தெரியும். அதனால் அதுவும் ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கி வந்துட்டு. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே பல மாதங்களாக ஒரு கருத்தை வலியுறுத்துவேன். பாஜக அணியில் இந்த பாமக, தேமுதிக மற்ற அந்த கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைஞ்சு வரும்போது இதுவே வலுவான பெரிய அணியாயிரும். 2014 எடுத்த அணியை விட அன்னைக்கு பாஜக பெருசாக வளராத நேரத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு பாஜக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லும்போது இந்த அணிகளெல்லாம் ஒன்று சேர்ந்த கூட்டணியில் இந்த கட்சிகளெல்லாம் சேர்ந்து வரும்போது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பலம் சக்தி வாய்ந்த இதாயிரும். திமுகவினோட எதிர்ப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குது, அதிருப்தி மிகப்பெரிய அளவில் இருக்குது. இவங்க எல்லாம் இந்த பெரிய போர்வையை போட்டு மூடிடலாம்னு சொல்லிட்டு தார்பாயை போட்டு மூடிடலான்னு அலையிறாங்க. அதெல்லாம் அப்படி ஏமாற்ற முடியல. இப்போ சோசியல் மீடியான்னு ஒன்று விஸ்வரம் எடுத்த பிறகு இவங்களெல்லாம் ஏமாத்துறோம், அடிச்சு தூக்கிட்டு போகிறாங்களா. அப்போ இந்த சூழ்நிலையில் இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு வரும்போது பெரிய அணியாக வர்றதுனால தான் நான் சொன்னேன் 25+ வெற்றி பெறும் வெற்றி பெறும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். யாருமே நம்பலை, நம்ப மாட்டாங்கல்ல. 2026 அண்ணாமலை தான் முதலமைச்சர் அப்படின்னு அதையும் யாரும் நம்பலை. அப்போ இப்போ நம்புறாங்க, இப்போ ஆமாம் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆனாலும் ஒரு சிலர் 2036 அடக்காங்க, அதை ஓரமாக வைங்க. ஆனால் இது 2026 பாஜக தான் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்க போகுது. இப்போ ஒரு சிலர் வந்து இல்லை கூட்டணி வரலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டணியும் கிடையாது, கீட்டணியும் கிடையாது.
பாஜக தான் 2026 தமிழகத்தில் ஆட்சி கட்டில் அமரப்போகுது. அதே சமயத்தில் முதலமைச்சராக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான் உட்கார போறார். இதுதான் அது 26க்கு முன்னாடியே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே சமீபத்தில் பேசினது மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகங்கிற கட்சி இருக்காது, அழிஞ்சு போயிடும்னு சொன்னார். கிட்டத்தட்ட அழிகிற சூழ்நிலை தான் இருக்குது. திமுக எல்லாம் முட்டை தான் வாங்குங்க, பெரிய அளவில் அதுக்கு வெற்றி பெறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. இல்லை, அப்போ எடப்பாடி ஒரே கல்ல ரெண்டு அடி, ரெண்டு மாங்காய். அண்ணாமலை அடிக்கிற ஒரே அடியில் ரெண்டு இது விழப்போகுது. ஒன்று வந்து எடப்பாடி சுத்தமாக வாஷ் அவுட் ஆகி தெருவும் திண்ணையுமா ஆயிடு, கிட்டத்தட்ட ஆயிட்டார். இப்போவே எலெக்ஷனுக்கு பிறகு சுத்தமாகிடுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவும் அழிஞ்சு போயிடும். ஏன்னா இந்த எலெக்ஷனில் திமுக படுதோல்வியை சந்திக்க போகுது. அது 1-2 சீட்டு வாங்கினா கூட பெரிய சாதனைங்கிறதுல தான் வந்து நிற்க போகுது. போகிற போக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அது பெரிய தோல்வியை சந்திச்சோன்னா கூட்டணி கட்சியெல்லாம் பறந்து ஓடிடுவாங்க. முதல் பாயிண்ட்டு. உடனே அடுத்து 2026 நோக்கி வேற வேற நிலைப்பாட்டில் மாறி போயிடுவாங்க. திமுகவுக்கு உள்ளால ஒரு பெரிய புகைச்சல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு ஓங்கோல் இளவரசர் ஆக்கணும்ட்டு போராடிட்டு இருக்காங்கல்ல, துர்கா ஸ்டாலின் குடும்பம் வந்து பாடுபட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா. அவரை தூக்கி வந்து நிறுத்தணுங்கிற அந்த இதில் உள்ள பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய அதிருப்தியில நிறைய இருக்காங்க. அப்போ அதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ அது அங்கே ஒரு சிண்டை உருவாகி அந்த கட்சியை அந்த ஆட்சியை வந்து கலையக்கூடிய சூழ்நிலையில் தான் அநேகமாக அதுக்கு தலையெழுத்து இப்படி தான் இருக்கும். அதை தான் பிரதமரும் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிட்டு போனார். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரே கல்லில் ரெண்டு கட்சி, ரெண்டு திராவிடியா மாடல் கட்சிகள்லாம் அவுட்டு, ரெண்டுமே சேர்ந்து ஒரே இதில் போ. அப்போ நான் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன். 2020 இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினு கூட போய் எடப்பாடி கூட்டணி வைப்பாருன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். இதுக்கு அப்படியே நடக்க வேணா பாருங்க. இந்த வரக்கூடிய ஸ்டாலின் இருக்காரா இல்லையாங்கெல்லாம் வேற, திமுக கூட கூட்டணி வைப்பார் அப்படி எடுத்துடுங்க. உடல்நிலையை வச்சு தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால வந்து ஏன்னா அவங்களும் தயாராகிட்டாங்கல்ல, உதயநிதி ஸ்டாலினை கொண்டு செயல் தலைவராகிறதுக்கும் துணை முதலமைச்சராக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஆக்குறாங்களா பின்னாடி ஆக போகிறாங்களா, அந்த ஏற்கனவே துடிச்சிட்டு வந்தாங்க, எதை தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டு ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான், முடிஞ்ச பிறகு இல்லை அதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் கொடி ஏற்றினாலும் ஏற்றி விடுவாங்க. அந்த குடும்பம் அப்படிப்பட்டது தான். அதனால் அதுக்கும் அங்கே வாய்ப்பு இருக்குது. அப்படியெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கிடுங்க. அதனால அடுத்த இதில் வந்து கண்டிப்பாக திமுகவும் இடிஎம்கேயும் கூட்டணி வைக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அந்த திமுகவும் கூட்டணி வைக்கும். பங்காளிகள் தானே, நாங்கள் ஏற்கனவே பங்காளி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பங்காளி நாங்கள் பகையாளி எல்லாம் கிடையாது, பங்காளி தான். அதனால் ஒன்று சேர்ந்துட்டோம். அதாவது கேபி முனுசாமிலேருந்து எல்லாத்துக்கும் ஏக சந்தோஷமாக இருக்கும். தமிழக மக்களுக்கு அதை விட ரொம்ப சிறப்பான சந்தோஷமாக இருக்கும். ஒளிஞ்சாங்க ரெண்டு பேரும் நாசமாக போயிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு விமோசனம் கிடைச்சி போச்சுன்னு நம்புவாங்க. கண்டிப்பாக அது நடக்க போகுது. வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக திமுக மிகப்பெரிய மைனஸை சந்திக்க போகுது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகுது. அநேகமாக 2014 கிடைச்ச மாதிரி ஜீரோ தான் அதுக்கு கிடைக்க வாய்ப்பு. பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூட போகுது. இது 2026 இல்லை அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அச்சாரமாக முன் மாதிரியாக இது நடக்க போகுது. இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.